ஹாய் மக்களே, welcome to Suji's Corner. நான் உங்க சுஜி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு ஆந்திரா பார்டர்ல இருக்கிற சுருட்டுப்பள்ளின்ற அழகான அமைதியான ஒரு வில்லேஜ்ல பள்ளி கொண்டேஸ்வரர் கோவில தான் பார்க்க போறோம். shivan இங்க அனந்த சயன கோலத்துல இருக்காரு. நான் இந்த கோயிலுக்கு செகண்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் இந்த கோவில். ரொம்ப அமைதியான ஒரு சுற்றுச்சூழல்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பிட்வீன் டுவெல்த் அண்ட் ஃபோர்டீன் சென்ச்சுரியில காக்கத்திய டைனாஸ்டி விஜயநகரா பீரியட்ல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரெனோவேஷன்ஸ் அண்ட் ரெஸ்டரேஷன்ஸ் நடந்திருக்கு. பஞ்சபூத ஸ்தலத்துல இந்த கோவிலும் ஒண்ணு. இந்த கோவிலோட கோபுரம் மூணு மாடி கோபுரம், பலிபீடம் அண்ட் துவஜஸ்தம்பமும் இருக்கு. அம்பாள் சன்னதி பாத்தீங்கன்னா தனியாவே ஒரு மரகத அம்பாள்னு ஒரு சன்னதி இருக்கும். அம்பாள் சன்னதிக்கு வெளியிலேயே கற்பக விருட்சம் அண்ட் காமதேனு சன்னதி இருக்கும். வால்மீகிக்கு இங்க ஒரு தனி சன்னதி இருக்கு. நாயன்மார்களுக்கு ஒரு சன்னதி. தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. தட்சிணாமூர்த்தி இங்க வந்து தாம்பதி தட்சிணாமூர்த்தின்னு சொல்றாங்க. மடியில வந்து தாயார உட்கார வச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். திருமண தடைகள் நீங்கிறதுக்காக இந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட விளக்கேத்தி வச்சு அது அப்படியே நடக்கும்ன்ற நம்பிக்கை மக்கள்கிட்டே இருக்கு. ஓகே, இந்த கோவிலுக்கு ஏன் சுருட்டப்பள்ளின்னு பேர் வந்ததுன்னு இப்ப பார்க்கலாம். சுருட்டு அப்படின்னா ஸ்டேட் ஆஃப் டிசினஸ், ஒரு மயக்க நிலை. பள்ளி அப்படின்னா படுத்துட்டு இருக்கிற பொசிஷன். ஓகே, இப்போ பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ மந்தாரா அப்படின்ற ஒரு மலையை தான் வாசுகின்ற பாம்பை கயிறா கட்டி மத்தா கடைஞ்சு அதுல இருந்து அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு sivaperuman கொடுத்ததா தெரியும். அப்போ வாசுகி வாயிலிருந்து சிதறின துளி விஷங்கள்ல shivan ஏ வந்து சாப்பிட்டு தொண்டையில நிறுத்தினதுனால அவருக்கு நீலகண்டேஸ்வரர் பேர் வந்தது நமக்கு தெரியும். அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் திருப்பி கைலாசத்துக்கு போச்சு. நடுவுல வந்து டிசினஸா இருக்குன்றதுனால பார்வதி மடியில தலையை வச்சு இந்த இடத்துல தான் வந்து படுத்துட்டார் அப்படிங்கிறது தான் இந்த temple ஓட ஹிஸ்டரி. இந்த கோவிலோட இன்னொரு சிக்னிபிகன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, காஞ்சி மகா பெரியவா இந்த கோவிலுக்கு வந்து ஃபார்ட்டி டேஸ் உட்காந்து தவம் பண்ணிட்டு போனதா ஐதீகம் இருக்கு. பிரதோஷம், மகா சிவராத்திரி, திருவாதிரை அப்பெல்லாம் இங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். வெறும் நாட்கள்ல வந்தீங்கன்னா நல்ல தரிசனம் கிடைக்கும். கோவில் டைமிங்ஸ் கேட்டீங்கன்னா six thirty till eight thirty. லைஃப்ல ஒன்ஸ் எல்லாரும் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வாங்க. Thanks for வாட்சிங். நான் உங்க சுச்சி.